வணக்கம் நண்பர்களே. நம்ம அவா அறுத்தல் இப்படி இந்த அதிகாரத்தை வந்து நாம பார்த்துட்டு வரோம். இதுல ஏழு குறள்கள் வந்து நாம முடிச்சிட்டோம். இப்போ எட்டாவது குறள் வந்து நாம பார்க்க போறோம். எட்டாவது குறள் என்ன சொல்கிறது பார்ப்போமா? அதாவது இப்போ நம்ம ஏழு குறள் வந்து பார்த்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த அவா அர்த்தத்தை பற்றி தான் வந்து ஏழு குறள்கள்லையும் அவரு பேசியிருக்காரு. ஆனா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குறளையும் அவர் வந்து இதை வித்தியாசப்படுத்தி பேசுறது ஆச்சரியமான ஒண்ணு. இப்போ இந்த எட்டாவது குறள்ல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃது உண்டேல் தவாது மேன்மேல் வரும். ஒரு அதாவது ஒரு சுயசரிதையினுடைய நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஒரு வாழ்க்கையும் பற்றி நம்ம சொல்றோம். நம்முடைய வாழ்க்கையில நடந்ததுகளையும் இந்த குறளுக்கு பொருந்தி வரக்கூடியதா இருந்துச்சுன்னா அதை சொல்லலாம்ல. அல்ல அப்படி வந்து பார்க்கும் பொழுது இந்த அவாங்கிறது எவ்வளவு, அதாவது சிறு பொருட்கள்ல இருந்து பெரிய பொருட்கள் வரைக்கும் மனிதர்களுக்கு வந்து உண்டாகக்கூடிய அவாங்கிறது வந்து அது வந்து ரொம்ப அதை வந்து நம்மளால தவிர்க்கவே முடியாது. நாம வந்து அதுல வந்து சிக்கி கிடக்கிறத பார்த்தாச்சுன்னா அதை வந்து சிந்திச்சு, எப்பா இது இப்படி வந்து நாம வந்து இந்த மாதிரி அவாவுல இப்படி இருக்கமேன்னு நாம வந்து அதை சிந்திச்சு பார்த்து அதை வந்து செயல்படுத்தினா ஒண்ணு. ஆனா எதையுமே நினைக்காம நாம வந்து நமக்கு வந்து எது விருப்பமோ அப்படி காரியங்களை நாம செய்துக்கிட்டே இருக்கோம். ஏதோ ஒரு சின்ன காரியங்கள்ல வந்து அவா வருது அப்படிங்கிறதுனா ஏதோ வருது, அது அப்படியே இருக்குது. ஆனா அது அவா வருது பெரிய பெரிய காரியங்கள்ல ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வரும் பொழுது அது வந்து என்ன உருவாக்குது அப்படின்னா, அது அவர் அதனாலதான் அவர் முதல்ல சொன்னாரு, அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃது உண்டேல் அவாது மேன்மேல் வரும். அது வந்து அஹ், அது இல்லைன்னா வந்து இன்பம்தான். ஆனா வந்து அது இருந்துச்சுன்னா துன்பம் வந்து மேலும் மேலும் நமக்கு வந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ற. ஒரு அஹ், ஒரு நேற்று வந்து நம்ம அஹ், நேற்றோ மற்ற நாட்கள்லையோ பொதுவா இயல்புல இப்போ நம்ம வந்து அஹ், இந்த வழக்கமா வீடுகளில் வந்து நமக்கு வந்து சமைக்கும் பொழுது அஹ், கா மத்தியான உணவுக்காக வந்துட்டு ஒரு குழம்பு வச்சிருப்பாங்க, ஒரு கூட்டு, சில வீடுகளில் ரெண்டு கூட்டு கூட வைப்பாங்க. அப்படி அஹ், வைக்கும் பொழுது நேற்றைய பொழுதுல இந்த பட்டாணி அப்படின்னு பச்சை பட்டாணின்னு சொல்லுவாங்க. இந்த பச்சை பட்டாணியை வந்து நல்லா சமைச்சு நல்லா அதுக்கு உரிய மசாலா எல்லாம் போட்டு அதை மத்தியானத்துக்கு வைக்கிறாங்க. அப்படி வைக்கும் பொழுது இது வந்து ஒரு ஃபேவரைட் ஒரு டிஷ். இது வந்து வாரத்துல வந்து வெள்ளிக்கிழமை தோறும் வந்து அந்த ஃபேவரைட் டிஷ்ஷை வந்து வச்சு அது மேல வந்து அது அவ்வளவு ஒரு அலாதி பிரியம். ஆனா இவ்வளவு காலமும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட நேற்று திடீர்னு அப்படி சாப்பிடும் பொழுது அப்போ எனக்கு தென்பட்டுச்சு, ஆனா நாம வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு பச்சை பட்டாணியில வந்து நம்முடைய ஆசையை வந்து நம்ம வச்சிருக்கோம்.
அது வந்து இல்லைன்னா நமக்கு அதுவும் அதுக்கு உரிய முறைப்படி அதனுடைய அதை வந்து தண்ணி சேர்ற விதம், அந்த பச்சை அந்த பட்டாணி வந்து அவிஞ்சு இருக்கக்கூடிய அந்த பக்குவம், அதுக்கப்புறம் அதில் மசாலாவை வந்து சரியான முறையில் அதில் சேர்க்கிறது அப்படிங்கும்போது அது நமக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. அப்போ அதை நான் நே- நேற்று தான் அப்படி யோசித்தேன். என்னன்னா இது வந்து இந்த பச்சை பட்டாணியில வந்து அந்த அஹ், அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம்னு சொல்றாரு. அத்து உண்டேல் தவாது மேன்மேல் வரும் அப்படிங்கிறாரு. இதுல என்னன்னா வந்து நாம வந்து ஒரு ஒரு அவாவை வந்து இதுல நாம வச்சிருக்கோமே, அப்போ இதுல வந்து என்ன நமக்கு வந்து அந்த துன்பம் வந்து இதுல நமக்கு இந்த இதன் மேல வந்து நாம வந்து ஒரு அப்பா வச்சிருக்கிறதுனால நமக்கு அதனால அந்த துன்பங்கள் நமக்கு வந்து விளையுமா? அது என்ன இதுவரை நாம வந்து அதை அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு அதை யோசிக்கும் பொழுது அது உண்மையிலே வந்து என்னன்னா அந்த அவான்னு வரும்பொழுது நாம நார்மலா வந்து ஒரு உணவுல வந்து ஒரு கூட்டு சேர்த்துக்கிட்டது இன்னும் ஒண்ணு. ஆனா அந்த அவா அப்படிங்கிற அந்த ஆசை அப்படிங்கிற அந்த நிலை வரும்போது நாம வந்து அதை என்ன செய்யறோம்னா நாம வந்து அதை வந்து அளவுக்கு மீறியே கூட அதை கொஞ்சம் சாப்பிடணும். அப்படி அளவுக்கு மீறி சாப்பிடும் பொழுது அது என்ன ஆகுதுன்னா அது வந்து அது நம்மளுடைய ஜீரண கோளாறுகளை ஏற்படுத்தும். அப்போ நம்ம வந்து அதனால வந்து அஹ், துன்பங்கள் வந்து ஒண்ணு, அப்போ அதை நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கு வந்து ஒரு அஹ், ஒரு ஒரு மருந்து மாதிரி ஏதாவது ஒன்றை வந்து அது கூட சேர்த்து நாம கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுக்கு சாப்பிட வேண்டியிருக்கு. இல்லைன்னா அதுகளை வந்து அந்த ஜீரண கோளாறுகள் உள்ள அந்த நோய்களை வந்து நமக்கு அது ஏற்படுத்தும் பொழுது நாம வந்து அதில் கஷ்டப்படுறோம்.
அப்போ அப்படி நம்ம பார்க்கும்போது, நான் யோசிக்கும்போது, நாம் வந்து சாதாரணமான ஒரு பொருள், ஒரு உணவின் மீது நம்ம வந்து ஒரு அவா வைத்திருக்கும் பொழுது அந்த அவா வந்து நமக்கு வந்து துன்பத்தை வந்து கொடுக்கத்தானே செய்யுது. பிறகு அதுக்கப்புறம் சில நேரங்களில் அதை நாம் வந்து கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக வந்து அதன் மேல் உள்ள அந்த ருசி மேலே உள்ள ஒரு பற்று நாம் கூட கொஞ்சம் சாப்பிடுறோம். அதனால் வயிற்றுல இன்னும் நமக்கு வந்து பெரிய ஒரு நோய்கள்லாம் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்படிலாம் வரும்பொழுது அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், என்னடா அப்போ நாம் வந்து அந்த அவான்னு சொன்னால் இந்த சின்ன விஷயத்துல கூட வந்து இந்த அவாவை வந்து நாம் வந்து வச்சிருக்கோமே அப்படின்னு சொன்னால், இது வந்து நாம் வந்து இந்த குறளுக்கு உரிய உதாரணமாக இதை நம்ம எடுத்துக்கிடணுமா? இது ஒரு சின்ன விஷயம்தான் அப்படின்னு நினைச்சு பார்த்தா இல்லை. எந்த ஒன்றாக இருந்தாலுமே வந்து அதில் வந்து அதை வந்து நாம வந்து அந்த நம்முடைய விருப்பம், ஆசை இதுகளை எல்லாம் நாம வந்து அதில் சேர்க்கும் பொழுது நமக்கு வந்து துன்பங்கள் வந்து அதில் வந்து வருது. அதனால தான் வந்து திருவள்ளுவர் வந்து நமக்கு சொல்லும்போது சொல்ல இருக்கு, அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃது உண்டேல் தவாது மேன்மேல் வரும். அப்போ அதனுடைய விளைவுகள் வந்து நாம அப்போ எப்படி நாம வந்து உணவுகளை நாம வந்து நமக்கு பிரியமான உணவுகள் இதுகள்லாம் வந்து நம்முடைய ஆசையினுடைய கோட்பாடுகள் தானே. இப்போ நாம வந்து அந்த அவாவை வந்து நாம நிப்பாட்டணும்ல அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து நாம வந்து ஆசையோட வந்து இப்படி உணவுகளை எல்லாம் நாம தின்று நம்முடைய உடல் நலத்தை நாம கெடுத்துக்கிடக்கூடாது. அதை வந்து ஒரு அளவோட எதையுமே வந்து ஒரு கொஞ்சமா நம்ம வந்து அதை சாப்பிடும் பொழுது நம்முடைய உடலுக்கும் ரொம்ப நல்லது. எல்லா காரியங்களுக்குமே வந்து அந்த.
ஒரு அதன் மேல வந்து ஒரு பெரிய பற்று, பாசம், ஆசை இதுகளையெல்லாம் வைத்துக்கிட்டு அதே மாதிரிதான் வந்து இந்த உணவுகள்லையும் உணவுகள்லையும் வந்து நாம வந்து அப்படிலாம் நாம சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து எந்த ஒரு சின்ன ஒரு பொருளாக இருந்தாலும் நம்ம வந்து ஆசை வைக்கும் பொழுது அது வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ஒரு அது மேன்மேலும் வந்து நமக்கு வந்து அதிகமான துன்பங்களைத்தான் அது கொண்டு வரும். இந்த ஒரு சின்ன இந்த ஒரு சாப்பாட்டுல ஒரு துணை உணவு வந்து நம்ம வச்சு சாப்பிட்ற இந்த விஷயத்திலேயே நம்முடைய எண்ணங்கள் வந்து எப்படி இருந்தா நமக்கு நல்லதுன்னு இருக்கும் பொழுது ஒட்டுமொத்த வாழ்க்கையில நாம வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து நம்முடைய ஆசைகளை வளர்க்கும் பொழுது கண்டிப்பாக எப்படி ஒரு அந்த அவா இல் அந்த நீங்க வந்து நீங்க ஆஹ் ஆனால் என்னன்னா நாம வந்து அதை விரும்பி அது வந்து அது இல்லாம முடியாது, அப்படிதான் நாம சாப்பிடுவோம் அப்படிங்கிற அந்த நிலைகள் இருக்கும் பொழுது அதை வந்து கண்டிப்பா அதற்குரிய துன்பத்தை வந்து நம்ம பெற்றுதான் தீரணும். ஆனா அதெல்லாம் நமக்கு வேண்டாம். அவா இல்லார்க்கு இல்லாவும் துன்பம் அத்துண்டேல் தவாது மேன்மேல் வரும். நாம அப்படி வந்து இது பண்ணும் பொழுது அத அந்த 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 ஆசைகளை நம்ம வளர்த்து கொண்டே இருக்கும் பொழுது தவாது வந்து மேன்மேலும் வந்து துன்பம் வந்து சேரத்தான் செய்யும். அது எல்லாமே வந்து நம்ம வந்து முதல்ல வந்து நம்ம ஆஹ் சாப்பிடும்போது அபரிமிதமா சாப்பிடும்போது, அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் சாப்பிடும்போது, அப்படி வச்சு வச்சு சாப்பிடும்போது, அப்படிலாம் வந்து நம்ம நிலைகள் வந்து நம்முடைய ஆசைகள் எல்லாம் வந்து வருது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து நாம வந்து அந்த ஆசைக்கு வந்து அடிமையாகிறோம். இதே இது வந்து இது ஒரு சின்ன சரி சின்ன விஷயம். ஆனா பெரிய விஷயங்களை எல்லாத்துலேயும் நாம வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் அப்படி ஆசை வைக்க வைக்க அது நம்முடைய அதனால வந்து வரக்கூடிய துன்பங்கள் வந்து நமக்கு அதனால எதுலையும் வந்து நாம அது ரொம்ப ஆராய்ந்து தான் வந்து எந்த விஷயங்களையுமே நம்முடைய ஆசைகளை வந்து நம்ம ஆராய்ந்து தான் வந்து அதை வந்து எந்த பொருள் மீதும் நம்ம வைக்கணுமே ஒழிய எந்த விதமான எண்ணங்களுமே எதை பற்றி சிந்திக்காமல நாம பாட்டுக்கு நாம நினைச்சதெல்லாம் விரும்பினதெல்லாம் நாம இது பண்ணோம். அது வந்து நமக்கு துன்பத்தை தான் தரும். எல்லா காரியம் அந்த காரியங்கள் அந்த துன்பங்களை தரும் பொழுது அதை நம்ம வந்து சார் அது அந்த துன்பங்கள் வந்து எப்படிப்பட்ட துன்பங்களாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஆனா துன்பங்கள் ஒரு காலகட்டத்துல வந்து ரொம்ப பெருசாயிடும். ஆக இந்த குறள்ல வந்து வள்ளுவர் வந்து அவ்வளவு அருமையா வந்து அந்த இந்த குறளை பற்றி இந்த குறளை வந்து சொல்றார். இதை வந்து நாம கண்டிப்பா எல்லாருமே அதை பற்றி நாம நம்முடைய ஆசைகளை வந்து நாம அடக்கிக் கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய துன்பத்தை இல்லாமல் செய்யும். சரி நண்பர்களே, அடுத்தால என்ன சொல்றாருங்கிறத பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.